இன்றைக்கி வீடியோவில் வந்து கொக்கி கட்டிட்டு எப்படி காஜா கட்டுறது நூலில் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அது பார்க்காதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ ஒரு பக்கம் கொக்கி வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து நூலில் வந்து காஜா கட்டுவோம், அதை எப்படி கட்டுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக அளவு வந்து இருக்கா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிக்கிறோங்க. ஏற்ற இறக்கம் இல்லாமல் அதை கரெக்டாக இது ஒரு அரை இன்ச்சு கேப்பில் வந்து தள்ளி வச்சுக்கிறோங்க இந்த மாதிரி. அப்போ தான் வந்து மார்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் அளவு வந்து எங்கெங்கே அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக அதில் வந்து பார்த்துட்டு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ பட்டியிலேருந்து இந்த ரெண்டு பட்டிக்கும் வந்து ரெண்டு கொக்கி வச்சுருங்க. இந்த இதுக்கு இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து இதில் ஒரு கொக்கி வச்சுருங்க. இந்த நம்ம கரெக்டாக மார்க் பண்ணி நம்ம டாட் பிடிக்கிற நம்ம சென்டர் டாட்டு அதில் ஒரு கொக்கி வச்சுருங்க. மேலே லாஸ்ட்டில் வந்து ஒரு கொக்கி வச்சுருங்க. மொத்தம் வந்து 5 கரெக்டாக வந்துடும். கரெக்டாக பார்த்துக்கிறங்க. இந்த இதில் பட்டியில் வந்து 2, இந்த பட்டிக்கு நேர ஜாயிண்டில் 1, நம்ம டாட் பிடிக்கிறதுல 1, இந்த மேலே கரெக்டாக இது இந்த சென்டரில் ஸ்டார்டிங்கில் 1. கரெக்டாக அது அதுக்கு நேராக ரெண்டு பக்கமும் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து மாறாமல் இருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து நூல் காஜா கட்டுறது, இது வந்து வளையம் வைக்கிறது. இப்போ முதல்ல வந்து நம்ம வந்து ஊக்க வச்சு கோர்த்துடலாம். இந்த மாதிரி திக்கான ஊசி எடுத்துக்கிறோங்க. ஊசி எடுத்துக்கிட்டு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுல இந்த மாதிரி எவ்வளவுக்கு உங்களால் குத்தி எடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக கையை நூலில் வந்து விரிச்சிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கோர்க்கிறதுக்கு. இந்த மாதிரி வந்து ஊக்கம் வந்து இந்த ஹோல்ஸில் விட்டுக்கிறோங்க. அப்படியே வெட்டி திருப்பிடுங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு கொக்கி கட்டுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் கோர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் நல்லா திக்கான ஊசியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கோர்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த இப்போ இந்த மாதிரி வச்சுக்கிறோங்க. அதை அப்படியே உள்ளார விட்டு அப்படியே திருப்பிடுங்க. அதை வந்து ரொம்ப திக்காக எடுத்துட்டிங்கன்னா வராது உங்களுக்கு. இப்போ நான் அந்த மாதிரி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். மார்க் பண்ணியிருக்கிறது வந்து மாறிடாமல் கரெக்டாக அது அதில் நீங்கள் போட்டு எடுத்துருங்க.
அப்படியே கரெக்டாக உள்ளே இந்த மாதிரி கோர்த்து விட்டு அதை அப்படியே திருப்பிடுங்க. இந்த பக்கத்தில் வந்து ஈஸியாக வந்து உட்காந்துரும் கரெக்டாக அதுக்கு நேராக. இப்போ இதை வந்து ஈஸியாக கட்டிடலாம். உங்களுக்கு வந்து கட்டுறது வந்து இந்த மாதிரி எம்மிங் ஊசி எடுத்துக்கிறோங்க. நான் வந்து 3 4 நூலாக போட்டு அதை வந்து 8ஆக மடிச்சிருக்கேன், கோர்த்து வச்சுருக்கேன். இப்போ அதை கட்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு பக்கம் மாத்திரம் வந்து முடிச்சு போட்டுக்கிறோங்க, பாதியை வந்து முடிச்சு போடாமல் விட்டுருங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் நூல் வந்து திக்காக இருக்கணும். கரெக்டாக கீழே இருந்து குத்திக்கிறங்க. இப்போ எதுக்கு நம்ம கோர்த்துருக்கோம்னு சொன்னால் ரொம்ப ஈஸியாக இருக்கும் வந்து கட்டுறதுக்கு, கொக்கி வந்து விலகி போகாது. 4 4 குத்து கரெக்டாக. அப்போ ஊசி வந்து அதாவது கொக்கி வந்து உங்களுக்கு நல்லா டைட்டாக நின்றுக்கும். கரெக்டாக வரிசையாக அங்கங்கே குத்தாமல் கரெக்டாக ஒரே மாதிரி மேட்சிங்காக நூல் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இப்போ இந்த பக்கம் குத்தியாச்சு, அது கீழே கரெக்டாக அந்த இது கீழே கொடுத்துருங்க. ஊசியை வந்து கொடுத்து இதுக்கு மேலே எடுத்துருங்க, நூல் வந்து வெளியில் தெரியாமல். இதை கரெக்டாக அந்த கேப்பில் இதில் உள்ளே விட்டு இதில் எடுத்துருங்க. அது திரும்ப அதே மாதிரி உள்ளே விட்டுருங்க அந்த கேப்பில். நம்ம ஆல்ரெடி வந்து நூல் துணியில் வந்து கோர்த்துருக்கோம், அதனால ரொம்ப திக்காக இருக்கும். இப்போ இதில் வந்து ஒரு 2 சுற்று சுற்றி இதை வந்து எடுத்துருங்க. நல்லா டைட்டாக வந்து போட்டுட்டு நீங்கள் கத்திரி வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பிசுறும் வெளியில் தெரியாது, எவ்வளோ வந்து டைட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொக்கி கட்டி கொடுத்துருங்க. கீழே வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கிறோங்க கையில் வந்து. அதே மாதிரி இப்போ வந்து கரெக்டாக நேரு வந்து நமக்கு வந்து தனியாக வச்சுருந்ததில் கோர்க்கலன்னு சொன்னால் வந்து ஊக்கு வந்து கீழே விழுந்துடும். கரெக்டாக அந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. பக்கத்தில் பக்கத்தில் வரிசையை அப்படியே குத்தி எடுத்துருங்க. 3 தடவை குத்துனாலும் சரி, நீங்கள் 4 தடவை குத்துனாலும் சரி, அந்த இதில் வந்து அழகாக இருக்கணும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி. இப்போ எவ்வளோ டைட்டாச்சு. இப்போ வந்து இதை வந்து கீழே வந்து இந்த மாதிரி குத்தி கரெக்டாக அந்த கேப்பில் எடுத்துருங்க. அந்த கீழே சுற்றிட்டு கொக்கி கட்டுறதுல தான் வந்து பிசுறு இல்லாமல் கட்டணும். அப்போ வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல குத்தும்போது லைட்டாக வந்து ஒரு 2 சுற்று சுற்றிடுங்க. எவ்வளோ ஈஸியாக வந்து இது கோர்த்த உடனே கட்டிட்டேன் பாருங்கள். கொக்கி வந்து ரொம்ப நேரம் ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் கோர்த்துட்டிங்கன்னா நமக்கு இந்த நூல் அந்தாலும் நம்ம துணியில் கோர்த்துருக்கிறது நமக்கு வந்து ஸ்ட்ராங்காக நின்றுக்கும்.
நீங்கள் ஒரு தடவை தெரியலைனாலும் அதை வந்து பாருங்கள் தொடர்ந்து. நான் எல்லா கொக்கியும் உங்களுக்கு வந்து கட்டி காட்டுறேன். அங்கங்கே பிசுறு தட்டாமல் கரெக்டாக வந்து இந்த பக்கம் அப்படியே எடுத்துடக்கூடாது. நூல் வந்து அடியில் தான் குத்தி கரெக்டாக இதுக்கு நேரம் எடுக்கணும் வெளியில். இதை கரெக்டாக உள்ளே இது பண்ணிக்கிறோங்க. மேலே வந்து நீங்கள் 2 குத்து குத்துனீங்கன்னாலே போதும். ஏன்னா வந்து நம்ம துணியில் வந்து ஸ்ட்ராங்காக குத்தி இருக்கிறதுனால அவ்வளோ சீக்கிரம் வந்து அந்து போயிடாது. இப்போ அதே மாதிரி எல்லா கொக்கியும் கட்டிடலாம். இப்போ ஆல்ரெடி நான் 3 கொக்கி வந்து கட்டிட்டேன். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு. ஒரு பக்கம் மாத்திரம் வந்து இப்போ 4 நூல் போட்டிருக்கோம்னா 8ஆக இருக்குது. அந்த 4 நூலில் வந்து நீங்கள் முடிச்சு போட்டுக்கிறோங்க. அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக வரும் கொக்கி. ஒரு பக்கம் குத்திருக்கீங்கன்னா அப்படியே வரிசையாக கரெக்டாக அந்த கேப்லேயே அப்போ வந்து விலகாமல் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் ஸ்டார்டிங்கில் குத்துனீங்கன்னா அப்படியே வரிசையாக பக்கத்தில் பக்கத்தில் குத்தி எடுத்துகிட்டு வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து கொக்கிக்கெலாம் வந்து மேட்சிங்காக நூல் போட்டிங்கன்னா தான் வந்து வெளியில் நம்ம கொக்கி நூல் போட்டிருக்கதே தெரியாமல் இருக்கும். நான் மிஷின்லேயே கொக்கி எப்படி கட்டுறது அப்படிங்கிறது வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன். கையில் கட்டுறவங்களும் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோங்க. இப்போ இந்த கொக்கி கட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து காஜா எப்படி நூல் காஜா கட்டுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இந்த பக்கம் அப்போ நம்ம ரைட் சைடு கட்டியிருக்கோம். இப்போ லெஃப்ட் சைடு வந்து நூல் காஜா கட்டணும். அதை நான் கட்டி காமிக்கிறேன். அதை இப்போ கொக்கி 5ம் கட்டியாச்சு. எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ நல்லா டைட்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம கோர்த்ததுனால நீங்கள் கரெக்டாக அதில் இந்த மாதிரி பிடிச்சிட்டு கட்டினீங்கன்னா கொக்கி வந்து கீழே கீழே விழுகும். நீங்கள் இந்த மாதிரி மாட்டிட்டு அதுக்கப்புறம் கட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து அதே நம்ம 4 நூலாக இருக்கிறது அப்படியே 2ஆக போட்டுக்கிறோங்க. அதாவது ரெட்டையாக மடிச்சுக்கிறோங்க. 8 நூலாக போட்டுக்கிறோங்க. அப்போ தான் காஜா வந்து ஈஸியாக சீக்கிரம் முடியும் உங்களுக்கு. இப்போ இங்கே மாட்டணும்னா நமக்கு இங்கே நூக்கில் போடணும். கீழேருந்து வந்து குத்திக்கிறோங்க ஊசியை வச்சு. கொஞ்சம் தள்ளி ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு வந்து கீழே குத்திக்கிறோங்க. அதை அப்படியே நம்ம குத்துன இடத்துலேருந்தே திரும்ப மேலே குத்திக்கிறோங்க. இன்னும் ஒரு தடவை வந்து இந்த பக்கம் குத்தி எடுத்துருங்க. நம்ம எங்கனக்குள்ளே கீழே குத்தி இருக்கோமோ அதே இடத்துல. இல்லை உங்களுக்கு 4 நூலே போதும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் திக்காக வேணான்னு சொன்னால் அதில் அப்படியே திரும்பி எடுத்துட்டு இந்த நூலை இப்படி பிரிச்சுக்கிறோங்க. இந்த பக்கமாக கையை வச்சு நம்ம எங்கே நூல் போட்டிருக்கீங்களோ அதில் ஊசி இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு இந்த மாதிரி இழுத்துருங்க. அப்போ பின்னீரம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி விட்டுருங்க. திருப்பி திருப்பி அதை அப்படியே திருப்பிக்கிறங்க. நான் உங்களுக்கு பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள். இதை இப்படியே பக்கத்தில் கரெக்டாக அந்த கேப்பில் விட்டுக்கிறங்க. ஒரு 6-7 தடவை பின்னுனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஒரு யூக்கு மாற்ற லெவலுக்கு உங்களுக்கு நீட்டாக வரணும்னு சொன்னால் இந்த மாதிரி நீங்கள் பின்னுனீங்கன்னா தான் கரெக்டாக ஒரு டக்குன்னு முடிஞ்சிடும் இந்த வேலை வந்து உங்களுக்கு வளையம் வைக்கிறத விட. இது அப்படியே லாஸ்ட் வந்து இந்த பக்கம் கீழே குத்திருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அழகாக பின்னி இருக்குது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் இந்த காஜா வந்து. இப்போ நம்ம அந்த கீழே வந்து இந்த முடிச்சை வந்து கீழே அப்படியே கீழே வந்து ஒரு முடிச்சு போட்டு அதை கட் பண்ணிட வேண்டியதுதான். நான் இன்னொன்று வந்து உங்களுக்கு வந்து கட்டி காமிக்கிறேன். அந்த கட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ அதே மாதிரி பக்கத்தில் இன்னொன்று கட்டி காமிக்கிறேன். இப்போ அதே மாதிரி நம்ம மார்க் பண்ணதுக்கு நேரம் கீழே இருந்து குத்திக்கிறோங்க. பக்கத்தில் ஒரு 1/4 இன்ச்சுக்கு இறக்கம் கொஞ்சம் தள்ளிக்கிறங்க. அதை வந்து அதில் பக்கத்தில் அதே இடத்துல திரும்ப எடுங்க. அதே இதில் வந்து இந்த பக்கம் 2 தடவை குத்திக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கீழேயும் வந்து பிரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ அதே இடத்துல வந்து வெளியில் எடுத்துக்கிறோங்க. இப்போ நூலை வந்து இந்த பக்கம் தூக்கிக்கிறங்க. நம்ம கட்டை விரலை வச்சு அமைக்கிறோங்க. இப்போ இந்த கேப்பில் வந்து நூலை ஊசியை உள்ளே விட்டு இப்படியே கரெக்டாக இழுங்க. இதை வந்து மேலே தள்ளிக்கிறங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நூல் கோர்த்துருக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஊசியை உள்ளே விட்டு கரெக்டாக இப்படியே இழுத்துருங்க. அப்போ வந்து ஈஸியாக வரும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு. இது நமக்கு வந்து பின்னல் மாதிரி தெரியும். இது வந்து கரெக்டாக நம்ம ஜடை எப்படி பின்னிருக்கோமோ அந்த மாதிரி வரும். நூலை கரெக்டாக எடுத்துகிட்டு ஒரு கட்டை விரலில் வந்து அமைக்கிறங்க நமக்கு வந்து தைக்கிறதுல வந்து. இப்போ அவ்வளோதான். ஒரு 7 தடவை 8 தடவை நீங்கள் குத்தி எடுத்தீங்கன்னா ஒரு காஜா வந்து ரெடி ஆயிரும். அப்படியே குத்தி கீழே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இந்த பக்கத்தில் லைட்டாக ஒரு குத்து குத்தி ஒரு சுற்று சுற்றிடுங்க. இதை அப்படியே சுற்றிட்டு நீங்கள் வந்து அந்த முடிச்சோடு இழுத்து விட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நான் அதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே கட்டிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஒரு கலர் நூல் போட்டு உங்களுக்கு நான் தனியாக வந்து கட்டி காமிக்கிறேன். இன்னும் இது வந்து மேட்சிங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியலை. நான் தனியாக வந்து ஒரு கலர் நூல் போட்டு எக்ஸ்ட்ரா காஜா கட்டுவோம்ல, அதில் வந்து நான் கிளியராக உங்களுக்கு கட்டி காமிக்கிறேன். பாருங்கள், அந்த நம்ம எக்ஸ்ட்ரா கட்டுறோம்ல அந்த இடுப்புக்கு சுற்றளவுக்கு டைட் வர்றது கட்டுறோம் பாருங்கள். அது வந்து நான் கலராக நூல் போட்டிருக்கேன். அதில் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வந்து குத்திக்கிறேங்க. அதிலே திரும்ப வந்து பக்கத்துலேயே குத்தி எடுத்துருங்க. கரெக்டாக அந்த இதில் வெளியில் வந்துடாமல். அதே மாதிரி இந்த பக்கம் கரெக்டாக அந்த பக்கத்துலேயே இன்னும் குத்தி எடுத்துருங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் அந்த நூலை திருப்பிக்கிறங்க. நம்ம குத்தி இருக்க நூல் வந்து இந்த கேப்பில் வந்து இழுத்துருங்க நல்லா டைட்டாக. அந்த ஊசியை கரெக்டாக அந்த கேப்பில் உள்ளே விட்டு உங்களுக்கு எவ்வளோ லென்த்து தேவையோ அந்த அளவுக்கு வந்து குத்தும் போதே கொஞ்சம் ரொம்ப லென்த்து விட்டிங்கன்னா லூஸ் கொடுத்துக்கிட்டே போகும். லூஸ் வந்து தேவையில்லை. இப்போ அதை அப்படியே குத்தி சைடில் கொண்டு வந்துடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா காஜா எவ்வளோ நீட்டாக வந்திருக்குங்கிறது தெரியும். அந்த பக்கத்தில் அதை முடிச்சு போட்டு கட் பண்ணிடுங்க. அதிலே போட்டு கட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிசுறு வந்து வெளியில் தெரியாது, உள்ளே போயிடும். இப்போ உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வந்து இந்த எக்ஸ்ட்ரா காஜா வந்து கட்டியிருக்க பாருங்கள். நமக்கு வந்து பின்னுன மாதிரி வந்துடணும், இந்த மாதிரி கரெக்டாக ஒன்று ஒன்றும். இப்போ நான் அதே மாதிரி ஃபுல்லாக எல்லாமே கட்டிடுறேன். இப்போ நான் இந்த இது வந்து உங்களுக்கு கிளியராக தெரியலைங்கிறதுக்காண்டி இந்த கலரில் வந்து நான் கட்டி காமிச்சேன் எக்ஸ்ட்ரா காஜா வந்து. ஏன்னா நம்ம இடுப்பு லூஸாக இருந்ததுன்னா இழுத்து மாட்டுறதுக்காண்டி எக்ஸ்ட்ரா ஒன்று வைப்போம், ஆறாவது கொக்கி எப்போவுமே. அந்த இதுக்காண்டி இது வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் அதை முழுசாக உங்களுக்கு கட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக கட்டியிருக்கோம் அப்படிங்கிறது பாருங்கள். கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். அந்த அந்த கேப்பில் வந்து எவ்வளோ பின்னுன மாதிரி வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் எவ்வளோ வந்து கொக்கி கோர்க்கிறது கரெக்டாக இருக்கும் அந்த அளவு வந்து. நான் ஒரே மாதிரி 5 எப்படி கட்டியிருக்கேன். இது வந்து அந்த கலர் வந்து உங்களுக்கு தெரிகிறதுக்காண்டி இந்த ஒரு மஞ்சள் கலரில் ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து கட்டியிருக்கிறேன். இப்போ நீங்கள் இதே மாதிரி இது மாதிரி பின்னுன மாதிரி வரணும். அப்போ தான் வந்து நூல் வந்து சீக்கிரமாக நமக்கு வந்து கொக்கியில் மாட்டும் போது இந்த பாருங்கள், நான் எடுத்து விட்டாக்க தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இந்த மாதிரி வந்து தெரியணும் பின்னுறது கரெக்டாக. நீங்கள் எல்லா இடத்துலையும் இது ஒரு நம்ம ஊக்கு போடுறதுக்கு வந்து கரெக்டாக எடுத்து கொடுக்குற மாதிரி இந்த அளவுக்கு வரணும். அப்போ தான் வந்து கொக்கி மாட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த கேப்பாவது இருக்கணும் நம்ம கொக்கி இழுத்து மாட்டுறதுக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து கொக்கி வந்து உள்ளே சேராது. நான் உங்களுக்கு வந்து ஒரு கொக்கி வந்து மாட்டி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு வந்து மாட்டி இருக்கணும். அப்போ வந்து கலட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கணும் இந்த மாதிரி இந்த கொக்கி வந்து மாட்டிட்டு எடுக்கிறதுக்கு. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து லைஃப் வரும். இது வந்து நீங்கள் பக்கத்தில் ரொம்ப போட்டிங்கன்னா கொக்கி மாட்டவும் கஷ்டமாக இருக்கும், கலட்டுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். அதனால் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்காவது வச்சு ஒரு 4 நூல் போட்டு நீங்கள் இந்த மாதிரி காஜா கட்டிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். ப்ளவுஸும் வந்து இந்த இடம் வந்து கிழிஞ்சு போகாமல் நீட்டாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நீங்களும் வந்து ப்ளவுஸில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வளையம் வைக்கிறது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து இந்த பக்கம் ஆப்போசிட்டில் வளையம் வைக்கிறது எப்படி, வி அடிக்கிறது எப்படிங்கிறது வந்து நான் போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.